அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் என்று எதை வச்சு சொல்கிறேன் என்றால், விஜயகாந்த் என்பவன் ஒரு நல்ல மனிதன், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவனை சொன்னா இவன் எல்லாம் தேர்தலில் நிக்கிறதற்கு தகுதியா, இவன் வந்து வட மாநிலத்துக்காரன் என்று சொன்னான். அவர் இறந்த பிறகு சொல்லுதான், அவனை போல யோக்கியன் இல்லை என்கிறான். மக்களுக்கு தேவை யோக்கியன் தான் தேவை. அவன் எந்த மாநிலமா இருந்தா அதை பத்தி நமக்கு என்ன? மக்களுக்கு நல்லதை செய்தானா, குறைகளை மாத்தி தீர்த்து வைக்கிறானா, அதுதான் முக்கியம். அப்ப இவன் மனநல பாதிக்கப்பட்டவனா அல்லது இவன் நல்ல புத்தி உள்ளவனா என்பது எல்லாருக்கும் தெரியும்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. அவருக்கு எது எழுதினாலும் பொருந்தும். நீங்க ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா, ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு, வெளியே உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு. தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு. அவருடைய பண்பை, ஆகச்சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.